100 கொலை செஞ்ச ஒருத்தரை அல்லாஹ் மன்னிச்சு சுவனத்துக்கு எடுத்துக்கிட்டானா நீங்க நம்புவீங்களா? 100 பேரை கொன்ன கொலைகாரர் ஒரு நாள் உண்மையா தௌபா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாரு. அதனால ஒரு அறிஞர்கிட்ட போய் இந்த மாதிரி நான் 100 கொலை செஞ்சுட்டேன், அல்லாஹ் என்னை மன்னிப்பானா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான் அப்படின்னு சொன்னோன்னே அந்த கொலைகாரன் வந்து கோவப்பட்டு அந்த அறிஞரை கொன்னு 101வது கொலையாளியா ஆயிடுறாரு. பின்பு அவரை விட பெரிய ஞானிட்ட போய் இந்த மாதிரி நான் கொலை செஞ்சிருக்கேன், அல்லாஹ் என்னை மன்னிப்பானா அப்படின்னு கேட்கும்போது அந்த அறிஞர் சொல்றாரு, ஆமா அல்லாஹ்வுடைய இரக்கம் ரொம்ப பெருசு, ஆனா நீ அந்த பாவம் நிறைஞ்ச ஊரை விட்டு விலகி நல்ல மனிதர்கள் இருக்கிற ஊருக்கு போ அப்படின்றாரு. அந்த கொலைகாரரும் தன்னுடைய மனசை மாத்திக்கிட்டு அந்த நல்லவங்க இருக்கிற ஊருக்கு பயணம் செய்ய தொடங்குறாரு. வழியிலேயே இறந்துடுறாரு. இப்போ இந்த மனிதனை நரகத்திற்கு அழைத்தும் சொர்க்கத்திற்கு அழைத்தும் வாதம் நடக்குது. அப்போ அல்லாஹ் தனது இரக்கத்தால அவனுடைய இதயம் உண்மையாவே மாறியதை பார்த்து கொலைகாரனை சொர்க்கத்துக்கு அழைக்கிறான். சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு மிகவும் பெரியது. அல்லாஹ்வுடைய இரக்கம் எப்போதுமே நம்ம அழைக்குது. உண்மையான தௌபா நம்முடைய வாழ்க்கையே மாற்றும். வாழ்க்கையில் எத்தனை பாவங்கள் இருந்தாலும் திரும்பி வர வேண்டிய நேரம் இதுதான். இந்த ஹதீஸை உங்களுடைய நண்பர்களுடன் பகிருங்க. மேலும் இன்னும் நிறைய இஸ்லாமிய விஷயங்களை அறிந்து கொள்வதற்காக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.